இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சண்டை செய்ய போகும் ராசிகள்னா யார் யாரு?
ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசி. எங்களுக்கெல்லாம் கோவம் வராது. நாங்க வந்து கோவம் பயங்கரமா வரும். எங்களை சீண்டாத வரைக்கும் நாங்க நல்லவங்க. எங்களை சீண்டி பார்த்தீங்க, எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேற மாதிரியான ஆள் உள்ள வந்து வெளில வருவாரு. எங்களுக்கு கோவம் வருங்க, ஆனா ரொம்ப இரக்கமானவங்க. ஆனா அவங்கள வந்து சீண்டி பார்த்தோம்னா வச்சு செஞ்சிருவாங்க, கவனமா இருங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்தோன்னே எனக்கு ஒரு டைலாக் என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, வடிவேல் சார் சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு ஒரு டைலாக் சொல்லுவார் பாத்தீங்களா? அது மாதிரி சும்மா இருந்தா கூட செவனேன்னு இருந்தாலும் உசுப்பு வேணுன்னே சண்டைக்கு கூப்பிட்டு வம்பிழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைகள்லாம் வரும். ஸோ கவனமா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பாடு செவனேன்னு வீட்டுக்குள்ள இருந்தாலும் தேடி வந்து கூட்டு போய் வச்சு செய்யறாங்கடான்ற மாதிரி நிலைமை வந்துடக்கூடாது, கவனமா இருங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த தனுசு ராசி. வடிவேல் சார் வந்து காலையில அம்மாவை அப்பாவை நிக்க வச்சு காலையில தான்டா கும்பிட்டுட்டு போனேன், காலையில விழுந்து கும்பிட்டேடா, இப்போ வந்து என்னடா இப்படி அடி போட்டு அடிக்கிறதுக்கு வரையடான்னா அது வேறவாய் இது நாரவாய். அது மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நியாயம் தர்மம் அப்படின்ற மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. இவங்களை வந்து சும்மா சீண்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வச்சு செஞ்சிருவாங்க. இவங்க எல்லாம் கொஞ்சம் புரியாத புதிருங்க, எப்ப எப்ப இருப்பாங்கன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள், கவனமா இருங்க. அடுத்தா பார்த்தோம் அப்படின்னா மேச ராசிக்காரங்க. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக் அப்படின்ற மாதிரி வெளியில வர்றப்ப சட்டை என்னடா ஆள் பெரிய கோவமா தோரணையா தர்ற அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா எனக்கு இருக்கிற நிலைமை எனக்கு தானேயா தெரியும் அப்படின்ற மாதிரி வெளியில வந்து அப்படியே கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பயத்தோட பேசக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும். ஆனா இவங்களும் நல்லவங்க, அங்க ரொம்ப நல்லவங்க தான். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.